மாறன் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கண்மணிக்கு வந்து வீராவும் மாறனும் லவ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறன் வந்து அவங்க அம்மாவோட நினைவிடம் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம வீராவும் இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலாக வந்து சென்டிமெண்ட்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இவ தாம்மா நான் லவ் பண்ணுற பொண்ணு, உன் முன்னாடி நிப்பாட்டணும்னு ரொம்ப நாள் ஆசைமா, இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டேன், உனக்கு ஓகேவாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா வேண்டுதல் ரொம்ப பலம் போல் இருக்குது, அப்ளிகேஷன் ரொம்ப பெருசாக இருக்கும் போல். ஆமாம், அப்ளிகேஷன் எங்கள் அம்மா கிட்ட நான் அதிகமாக கேட்காம வேறு யார்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்து கரெக்டாக வந்து அவங்க அம்மா வந்து கீழே வந்து வீராக்கு பக்கத்தில் ஒரு பூவை வந்து போட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து நெகிழ்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு, அதனால் பிரச்சனையே இல்லை, எனக்கு சந்தோஷம்தான். அந்த பூ எடுத்து அப்படியே அந்த தலையில் வந்து வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து வீராவோட தலையில் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து எங்கள் அம்மா பூவை கொடுத்துருக்காங்க வீராக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்காக சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் இங்கே இருக்கணுமா? சரி நான் இங்கே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை நாளைக்கு எனக்கு லீவு போட்டால் நல்லாயிருக்கும். நீ லீவு போட்டுக்க, அதை எதுக்கு என்கிட்ட கேட்குற? இல்லைப்பா நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் வெளியில் எங்கேயாவது போகலாமா? இன்றைக்கி என் பொழப்பை கெடுத்துட்டேன், நாளைக்கு காலையில் வந்து கடைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி வேலையை வந்து விடணுங்கிறியா? அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்ட இது மாதிரிலாம் கேட்டதே இல்லை, வா நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, சரி வெளியில் வந்து போகலாம், ஆனால் இதுதான் கடைசி, இனிமேட்டு நான் உனக்காக லீவெல்லாம் போட மாட்டேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஓகேம்பா எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கண்மணி. எப்படா இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறது, மாறன் லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நாளைக்கு காலையில் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு வீரா வந்து இங்கே சொல்கிறாங்க. ஆட்டோ வந்து நம்ம மாறனே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சீக்கிரம் வந்து வீட்டுக்கு போ சரியா அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், சரிப்பா பார்த்து வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சூப்பராக ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து பேசியிருந்தாங்கன்னே சொல்லலாம். மாறன் வந்து திருந்திட்டாங்க, நோட் பண்ணியா அப்படின்னு சொல்லி நம்ம ராகவனே வந்து வாலண்டரியாக வந்து கேட்குறாங்க நம்ம கண்மணிக்கிட்ட. ஆமாம் எனக்கும் தெரியுங்க அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ஒரு வேளை தெரியுமோ, ஏன்னா அண்ணனுக்கு தெரியாமல் தம்பி எந்த காரியமும் செய்யறதில்ல, தம்பிக்கு தெரியாமல் அண்ணனும் எந்த காரியமும் செய்யறதில்ல, தெரியும் நம்ம வேணால் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. எல்லாமே ஒன்னால தான். அட கடவுளே என்னாலையா, நிச்சயம் வந்து இவருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிக்கிறப்ப, ஏங்க நிச்சயம் அவர் இவ்வளோ பெரிய மனசு வந்து டக்குன்னு மாறி இருக்கு, நல்லவராக இருக்காருன்னா ஒரு பொண்ணு தாங்க காரணமாக இருக்கும். மாறன் வந்து எந்த பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஒருவேளை வீராவாக இருக்குமோ, வீராவை லவ் பண்ணுறான்னு நமக்கு தெரியும், ஆனால் இந்த விஷயம் வந்து மாறன் முத முதல்ல வீராட்ட சொல்லட்டும், அவன் எந்த முடிவு எடுத்தாலும் அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கட்டும். இப்போ மட்டும் வீராவை தான் லவ் பண்ணுறாங்கன்னு நான் சொன்னேன்னா இவ குட்டி கலாட்டா பண்ணிடுவா, அப்போனா நம்ம எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகவன்.
இல்லைம்மா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிலனா என்ன, நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து டேய் நான் பேங்க்குக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குன்னு ராகவன் வந்து மாறன்ட்டு வந்து பேசுகிறாங்க. நீ கடையில் இன்னைக்கு நிர்வாக பொறுப்பை பத்திரமா பார்த்துக்க, லோடெல்லாம் வருதுல்ல. சேச்சே இன்னைக்கு ஐயாவை கையிலேயே பிடிக்க முடியாது, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன், நான் ரொம்ப பிஸிமா பிஸி அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் பிஸியா யாரை பார்க்க போகிறான் ஒன்றும் புரியலையே, டே நில்றா நில்றாங்கிற மாதிரி கத்துறாங்க. அதெல்லாம் என்னெல்லாம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு குடுக்குட்டுன்னு வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னாச்சு உங்கள் தம்பி என்னதான் சொன்னாங்கன்னு கண்மணி கேட்குறாங்க. உடனே வந்து பேசுகிறாங்க ராகவன். அவன் ஏதோ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறானா. அச்சச்சோ முக்கியமான இடத்துக்கு போகிறானா, அந்த பொண்ணுக்கிட்ட இப்போ தான் லவ்வை சொல்ல போகிறேன்னு பள்ளிக்கிட்ட சொன்னானே அது இன்னைக்கு தானா, சே இவனை ஃபாலோ பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கடைக்கு போனால் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு அவங்களுக்கே வந்து ஒரு யோசனை வந்து தோணுது. கடைக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல கடைக்கு வந்தோடனே எல்லாரும் வந்து அட்டண்டன்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டுட்டு போட்டுட்டு போகிறாங்க. யார் அது, என்ன அட்டண்டன்ஸ் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு, என்னது வேலைக்கு வரப்போ நாங்கள் எல்லாரும் வந்து ரெகுலராக அட்டண்டன்ஸில் கையெழுத்து போட்டுட்டு தான் நாங்கள் வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொன்னோன்னே வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து அவங்கள எல்லாரையும் அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு சேரில் வந்து உட்காடுறாங்க. யார் யார் லீவு போடுறாங்கன்னு பார்க்குறாங்க. செல்வி இன்னொரு பொண்ணு பேர், அப்புறம் வீரா. என்னது வீரா இன்னும் வரல, அப்போனா இந்த செல்வியும் இந்த பொண்ணும் மட்டும்தான். ரெண்டு பொண்ணுக்கு ஃபோன் அடித்து கேட்டால் எல்லா டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சிடும். இந்த பொண்ணோட டீட்டெயிலாம் எங்கே இருக்கும், சரி இங்கே தான் பக்கத்தில் ஏதாவது ஒரு புக்கில் எழுதி வச்சுருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோன் அடித்து கேட்கலான்னு சொல்லி முடிவில் இருக்காங்க நம்ம கண்மணி. கண்மணி இந்த பக்கம் ஃபைல் எடுத்துகிட்டு போகிறப்ப தான் வீராவும் மாறனும் பைக்கில் வந்து கிராஸ் ஆகி போகிறாங்க. இதை வந்து அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ்லாம் பார்த்துட்றாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அச்சச்சோ மாறன் லவ் பண்ணுற பொண்ணு யார் என்ன ஏது நான் ஒன்றும் பார்க்கலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு நபர். ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்லி அந்த ஃபைலில் இருக்கிற லிஸ்ட்லாம் வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப ரெண்டு பொண்ணுங்களோட ஃபோன் நம்பரை வந்து வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல யாருக்கும் தெரியாமல் ஃபோன் அடித்து கேட்டால் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. ஏய் என்னடா நம்ம கோயிலுக்கு தான் வந்திருக்கோமான்னு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. என்ன அசால்ட்டாக சொல்கிற, கோயிலுக்கு தான் வந்துட்டோமான்னு, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சின்ன வயசில் எனக்கு இங்கே தான் வந்து பிறந்த நாள்லாம் கொண்டாடுவாங்க. கொண்டாடுறப்ப நான் எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன். எங்கள் அம்மா எல்லாருக்கும் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து போடுவாங்க. என்னை வந்து எல்லோரும் வாழ்த்துவாங்க. அப்போ எவ்வளோ தெரியுமா சூப்பராக என்ன எனர்ஜெட்டிக்காக நான் இருப்பேன் தெரியுமா. எனக்கு இருக்கிற மன மகிழ்ச்சியை சொல்ல வார்த்தையே இருக்காது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். அதனால் இந்த கோயில் எனக்கு எப்போதுமே ஸ்பெஷல் தான். நான் என்ன கேட்டாலும் இந்த கோயில் வந்து வேண்டிக்கிட்டது எல்லாம் நிறைவேறிடுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வீராட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கோயிலுக்குள்ளே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கண்மணி வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசும்போது, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லை, அதனால தான் நான் இன்னைக்கு வர முடியல, சாரி மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அச்சோ இவன் என்ன அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, சரி அப்போ நான் இங்கே மேலே ஒரு பொண்ணு இருக்காங்களே அவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு ஃபோன் வந்து ரீச்சே ஆக மாட்டேங்குது. என்னது ரீச் ஆக மாட்டேங்குது, அப்போ நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மாறன் இவங்கள தான் லவ் பண்ணுறான் போல இருக்குன்னு கண்மணி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
சாமியை வந்து கும்பிட்றாங்க. ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே நீங்கள் தான்ப்பா எப்படி இருந்தாலும் வந்து நான் இந்த பொண்ணுக்கிட்ட இப்போ கோயிலேருந்து வெளியில் போகிறதுக்குள்ளே லவ் வந்து சொல்ல போகிறேன், என் காதலை வந்து அவள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம மாறன். திருப்பி அந்த ஃபோன் வந்து ரீச் ஆகுது. அந்த பொண்ணு வந்து எடுக்கிறாங்க. இல்லை மேடம், நான் வந்து வெளியூரில் இருக்கேன். என்னது வெளியூரில் இருக்கியா? நாங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். என்னது கல்யாணத்துக்கு வந்திருக்கியா? என்ன இது ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லும்போது வீரா தான் இங்கே வரல, ஒரு வேளை வீராவை தான் லவ் பண்ணுறானோ, அச்சச்சோ என்னடா அது தலையும் புரியல வாலும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாங்க கண்மணியோட அம்மாவுக்கு. வீரா எங்கம்மா? கடைக்கு வரல, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா. என்னது ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறேன்னு பேசிக்கிட்டு இருந்தாளா? அப்போனா வீரா தான் மாறன் லவ் பண்ணுற பொண்ணா? அப்படி தானடா மேட்ச் ஆகுது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அவள் என்ன கலர்மா ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா அப்படின்னு கேட்கும்போது பிருந்தா ஏதோ எல்லோ கலருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. பின்னாடி வந்து 4-5 பேர் வந்து பேசுகிறாங்க. ஏய் சின்ன முதலாளி வந்து லவ் பண்ணுற பொண்ணை வந்து நான் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னது பார்த்தேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க யார் என்ன ஏதுன்னு ஃபேஸ்லாம் பார்க்கல, இப்படி தான் கிராஸ் ஆகி போனாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லோ கலர் ட்ரெஸ் தான் அவங்களும் போட்டிருந்தாங்கங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இது அரசல் புரசலாக வந்து காதல் வந்து வாங்குறாங்க அந்த இடத்துல கண்மணி. இருப்பினும் இதை தான் பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஆப்போசிட்டில் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இங்கே வேலை நடக்கணும், வெட்டி கதை பேசிகிட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சோன்னே பக்கத்தில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்தாங்க? இல்லைம்மா மாறன் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறாங்களாம், அவங்க இப்படி தான் பைக்கில் வந்து போனாங்களாம், எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு போனாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே கன்ஃபார்ம் வீரா தான் அந்த பொண்ணுன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறது, வீரா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு கண்மணிக்கு எல்லா உண்மையும் தெரியிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இன்னும் நம்ம வீரா கிட்ட லவ் வந்து சொல்லலை. ஆனால் அவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. கோயிலில் வந்து ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விபூதி எடுத்து வீராவே அவங்க கையால் நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க. நம்ம மாறன் நெத்தியில் அப்படியே வந்து கிட்டக்க வந்து ஊதி விட்ற மாதிரி காட்டி எபிசோட அல்டிமேட் மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.